வணக்கம், இது முருகையா காந்திராம். இன்னைக்கு நான் பேச போறது வந்து ஒரு ஆள் கனடால இருந்து ரிட்டையர் பண்ணி ஸ்ரீலங்கால போயிட்டு இருப்பார் என்றால் அவங்களுக்கு எத்தனை எவ்வளவு அவங்களோட retirement இன்கம்ல இருந்து என்னென்ன மாதிரி விஷயம் எப்படி எப்படி நடக்கும்ன்றத ஒரு பேஸ் லெவல்ல ஆராயிரம். அதாவது வந்து ஓஏஎஸ்ஐயும் சிபிபிஐயும் வச்சுக்கொண்டு நாங்கள் ஒருக்கா ஆராய்வோம். அதாவது வந்து எப்படியுமே ஒரு ஆள் ரிட்டையர் பண்ற நேரம் நீங்க 65 வயசு ஆயிட்டா 60 வயசுல இருந்து நீங்க சிபிபி கிளைம் பண்ணலாம், எல்லாருக்கும் தெரியும். ஏன் 60ல கிளைம் பண்ற நல்லது, 70ல ஏன் கிளைம் பண்ற நல்லதுன்ற பத்தி நான் இன்னொரு வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னால சிபிபி கிளைம் பண்ணலாம். அடுத்தது அதே மாதிரி வந்து அதை வேலை செய்திருந்தா உங்களுக்கு ஒரு கொடுப்பனவு இருக்கு. அதே மாதிரி ஓஏஎஸ் ஓல்டேஜ் செக்யூரிட்டின்றது வந்து நீங்க வந்து 40 வருஷம் தொடர்ந்து இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் ஃபுல் அமௌண்ட். அப்படி இல்லாட்டி 10 இயர்ஸுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் பண்ணும். 10 இயர்ஸ் இருந்தீங்கன்னா 25% கிடைக்கும். 20 இயர்ஸ் இருந்தால் 50%. இடையில ஒரு 18 வருஷம் வந்தால் 18 கீழ் 40 தர டோட்டல் நம்பர் ஆஃப் எவ்வளவு நீங்க எடுக்கிறீங்களோ அது கிடைக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு அது ஓஎஸ்ஸும் சிபிபியும் தெரியும், ரைட்? இப்போ எனக்கு ஒரு ஜோசப் அங்கிள் ஒருத்தர் இருக்கார். அவர் எனக்கு அடிக்கடி கேட்டுக்கொண்டிருப்பார், வந்து தான் ஸ்ரீலங்காவுக்கு போக போறேன், அதில் என்ன நல்ல நாட்டுக்கு ஏதாவது செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டிருக்காரு. என்ன இப்ப இருக்க கரண்ட் சுச்சுவேஷன்ல எல்லாரும் ஏதாவது ஊருக்கு செய்யணும்ன்றது ஒரு சிந்தனையில இருக்காங்க. அதே மாதிரி நாடு நல்லா வரணும்ன்ற ஒரு சிந்தனையும் வந்து கூட வந்தது உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால ஒரு ஆள் வந்து அங்க ரிட்டையர் பண்றேன், என்ன மாதிரி டிஃபரன்ஸ் இருக்கு, அதுல என்னென்ன எங்களோட எவ்வளவு உங்களுக்கு கிடைக்கும், அந்த கிடைச்சதுல எவ்வளவு டேக்ஸ் வரும், அந்த டேக்ஸை வந்து திருப்பி எடுக்கலாமா இல்லையா, இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து நாங்க வந்து இந்த காணொலியில பார்ப்போம். ஒரு இப்ப முதல்ல உங்களுக்கு தெரியும், ஓஎஸ் 2025ல மேக்சிமம் வந்து $740 ஒரு ஆளுக்கு கிடைக்கும். அதாவது 65 வயசுண்டா. அப்படி 65 வயசுல இருந்து 74 வரைக்கும் அப்படி இன்க்ரீஸ் ஆகி வந்து 75 இயர்ஸ்ல வந்து ஒரு ஆளுக்கு வந்து இன்றைக்கு 75 இயர்ஸ் ஒரு ஆள் இருந்தாருண்டா, அவருக்கு ஃபுல் டைம், அதாவது 40 இயர்ஸ் அவர் இருந்திருந்தாருண்டா அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து $814. அதே மாதிரி ஒரு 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 சிபிபி வந்து நான் 39 வருஷம் வருது வந்து, அதாவது 18 வயசுல இருந்து வந்து 65 வயசுக்கு இடையில 48 9 வருஷம், 7 வருஷம், அதுல வந்து 8 வருஷம் ஃப்ரீயா கொடுப்பாங்க. இப்ப டோட்டலா 39 வருஷம் ஒரு ஆள் வேலை செய்திருந்தார் என்றால் உங்களுக்கு அதாவது வந்து ஃபுல் சிபிபி என்டைட்டில்மெண்ட், அதாவது வந்து இப்போ இன்றைக்கு சிபிபி வந்து 68,000 தான் மேக்சிமம்னா அந்த மேக்சிமத்துல 6% நீங்க பே பண்ணிருக்கணும். அப்ப அந்த மேக்சிமம் பே பண்ணியிருந்தாருன்னா தொடர்ந்து அவர் வந்து 1433 கிடைக்கும். அப்ப அந்த மாதிரி ஒரு பர்சன்டேஜ் தான். இப்போ 50% தான் அவரோட இன்கம் தொடர்ந்து இருந்து கொண்டு இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 50% சிபிபி தான் கிடைக்கும், கிட்டத்தட்ட $700. ஸோ இப்போ இவர் ஜோசப் பண்ணாட ஒருக்கா நாங்கள் ஒருக்கா பார்ப்போம், அவர் வந்து எவ்வளோ பே பண்ணியிருக்காரு, எப்படி அவரோட கால்குலேஷன், அவர் வந்து ஸ்ரீலங்காவில் ரிட்டையர் பண்ணா என்ன நடக்கும் என்ற விஷயத்தை பத்தி ஓரளவு நாங்கள் பார்ப்போம், ரைட்?
ஸ்ரீலங்காவோ வெளிநாட்டுல எங்க ரிட்டையர் பண்ணாலும் ஒன்று தான், ரைட்? ஆனா அப்படி என்றும் இல்லை, சில சின்ன மாற்றங்கள் இருக்கு, நான் அதை விளங்கப்படுத்துறேன். ஓகே, அவர் வந்தது வந்து 2007ல. இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. இப்போ 28 years 30 years அவங்க எல்லாம் மேரி பண்ணிட்டாங்க. ஸோ அவருக்கு இப்போதைக்கு பெருசா ஒரு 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 சீரியஸ் கன்சர்ன் இல்லை, கனடாவில் இருக்கணும்ன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஸோ இப்போ அவர் கேட்குறாரு, நான் போக போறேன், என்ன மாதிரி இப்போ போகலாமா, என்ன நினைக்கிறீங்கன்றதை கேட்குறாரு, ரைட்? போறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கார், ரைட்? அப்ப நான் ஓகே அவங்களோட அவர்கிட்ட இருக்கிற விஷயங்கள் இருக்கா ஆராய்ஞ்சு பார்த்தேன் என்ன மாதிரி இருக்குன்னு. So we are going to talk about it, right? அப்போ அதான் வந்து இவர் வந்து இப்போ வந்து 18 வருஷம் ஆயிட்டு, அப்போ இப்போதான் 65 இயர்ஸ் ஆக போது நான் நினைக்கிறேன். ஒரு 3-4 மந்த்ஸ்ல அவர் கிளைம் பண்றேன்டா கிளைம் பண்ணலாம். ஸோ அப்போ 3-4 மந்த்ஸ்ல அவர் எடுத்தாருண்டா, இப்போ 18 வருஷத்துல அவர் வந்த படியால வந்து 18 வருஷம் இருந்தபடியால அவருக்கு வந்து ஓஏஎஸ் வந்து 18இன் கீழ் 40 தர $740. அப்போ கிட்டத்தட்ட $333 வரும், ரைட்? அதே மாதிரி அவர் கிட்டத்தட்ட சிபிபி அவர் கிட்டத்தட்ட ஒரு 50% கிட்ட மாதிரி அவர் வேலை செய்திருக்காரு. அவர்கிட்ட செக் பண்ணினா, அதாவது ஃபுல் நல்லா தான் வேலை செய்திருக்காரு. ஸோ அப்போ தொடர்ந்து அந்த ஹை இன்கம் ரீசனபிள் இந்த அதாவது பென்ஷனபிள் மேக்ஸிமம் ஏர்னிங் அவர் எடுத்திருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 50% அதில் வருது. அப்போ பார்த்தா அவர் ரிட்டையர் பண்றாருன்னா அவருக்கு வந்து $717 தான் அவர் 50% அவருக்கு கிடைக்கும், ரைட்? இப்போ தப்பி தவறி அவர் 3 மந்த்ஸ்ல அவர் ரிட்டையர் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கிட்டோம்னா, அப்போ அவர் வந்து 2025 ஆண்டு இப்போ லைக் சாரி 2025ல 2026, ரைட்? அப்போ 2026ல வந்து அவர் ரிட்டையர் பண்றாருன்னு வைங்க, ஒரு ஒரு மார்ச்சோ ஏதோ, சரியா? மார்ச்ல ரிட்டையர் பண்ண நேரம் சரி அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட் தான் இது ரெண்டும். இப்போ ரெண்டையும் கூட்டினா 1050 ரூபா வருது. ஆனாலும் வந்து 1050 ரூபா வந்தாலும் வந்து சப்ளிமெண்ட் இன்கம் ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா அதை ஒரு அவர் தனியாள், அவருக்கு வந்து இப்போ அவரும் வைஃப் இல்லை. அப்ப அவருக்குரிய டோட்டல் இன்கம் வந்து அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க, இவ்வளவு ஒரு ஆளுக்கு இருந்தா தான் ஒரு ஆளை வாழலாம்ட்டு. அப்ப அந்த அமௌண்ட்டு குறைய இருந்துச்சுன்னா வந்து சப்ளிமெண்ட் இன்கம் கொடுப்பாங்க. அது வந்து அதையும் சேர்த்த பிறகு கிட்டத்தட்ட 1700 வரும், ரைட்? அப்ப அவர் இன்றைக்கு ரிட்டையர் பண்ணினாருன்னா, இன்றைக்கு என்ன இன்னொரு 3 மந்த்ஸ் ரிட்டையர் பண்ணாருன்னா அவருக்கு 1700 ரூபா கிடைக்கும் மாசத்துக்கு இங்க கனடால இருந்தாருன்னா. ஆனா அவர் வந்து இந்த கனடால இருந்து இப்ப 6 மாசத்துக்கு வெளியில ஒரு ஊர்ல இருந்தாருன்னா அவர்கிட்ட ரெசிடென்சி ஸ்டேட்டஸ் இழப்பாரு. அதை வந்து நான் ரெசிடென்ட் கன்சிடர் பண்றது. அப்ப அதான் எல்லாரும் சொல்ற 6 மாசத்துக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு கிடைக்காதுண்டு, பென்ஷன் கிடைக்காது. அப்ப என்ன நடக்கும்னா, இப்ப 6 மாசத்துல இப்ப நீங்க பாஸ்போர்ட்டை நீங்க கிராஸ் பண்ற நேரம் உங்களை மார்க் பண்ணிடுவாங்க. 6 மாசத்துக்கு மேல நீங்க வரலாட்டி இமிகிரேஷன் வந்து சோசியல் செக்யூரிட்டிக்கு வந்து அறிவிக்கும், இப்படி இப்படி ஒரு பாஸ்போர்ட் இன்னும் வரல உள்ளுக்குள்ள. அப்போ உடனே அவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்க சோசியல் பெனிஃபிட்ஸ் எல்லாம் நிப்பாட்டுவாங்க ஒரு உதாரணத்துக்கு. ஆனா ஓஎஸ்ஐயும் சிபிபியும் நிப்பாட்ட மாட்டாங்க, ரைட்? ஆனா இப்ப இந்த மேட்டர்ல நிப்பாட்டிடுவாங்க. என்னன்னா இந்த மேட்டர்ல என்ன வந்து 18 இயர்ஸ் உள்ளுக்கு 20 வருஷம் அட்லீஸ்ட் ஒருவர் வாழ்ந்தால்தான் இருந்தால்தான் வந்து அவருக்கு வந்து வெளிநாட்டுலண்டா ஒரு குறிப்பிட்ட நாடுகள்ல வந்து உங்களுக்கு வந்து 20 வீதம், சாரி, OAS கொடுப்பாங்க. ஆனா யூஎஸ்ஏ, இங்கிலாந்து அந்த மாதிரி சில யூரோப் கண்ட்ரிஸ், ஜப்பான் அவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு வேற சோசியல் செக்யூரிட்டி ட்ரீட்டி ஒன்று இருக்கு, டாக்ஸ் ட்ரீட்டி மாதிரி. இது சோசியல் செக்யூரிட்டி ட்ரீட்டி. அது இருக்கப்படியால அவங்க வந்து 15 வருஷம் இருந்தாலும் அந்த பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. இப்போ கனடால 10 வருஷத்துல தான் ஸ்டார்ட் பண்ணும், எல்லாருக்கும் தெரியும். அதான் ஓல்ட் ஏஜ் செக்யூரிட்டி. அது வந்து அப்ப அது வந்து அந்த 11 வருஷம் இருந்தாலும் ஜப்பான் ஆட்களுக்கு ஜப்பான்ல போற நேரம் கிடைக்கும். ஆனா ஸ்ரீலங்கா ஆட்களுக்கு கிடைக்காது. 20 வருஷம் இருக்கும். அப்ப இவர் வந்து 2025ல கிட்டத்தட்ட 18 வருஷம் இருந்துட்டாரு. உண்மையாக 2027 இல்ல 28 மார்ச்சுக்கு பிறகு போனாருன்னா வந்து அவர் 20 வருஷத்தை கம்ப்ளீட் பண்றாரு. அப்ப நான் அவருக்கு கொடுக்க ஒரே அட்வைஸ் என்னன்னா வந்து நீங்க 18 வயசுல போவாதீங்க. அட்லீஸ்ட் நீங்க வந்து 2 வருஷம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு 20 வருஷமா அந்த கால்குலேஷன் வந்து அந்த நம்பரும் கூடிடும் உண்டு. மற்றது வந்து ஒரு 2 வருஷம் கூட இருக்கப்படியால 8.4%, 7.2% yearly increase பண்ணும். இந்த ரெண்டுல எது கூடயோ அதை பார்த்து கவர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி இதான் உங்களோட பெஸ்ட் நம்பர். அப்ப நான் இந்த பார்த்ததுல வந்து இவருக்கு வந்து இவர் இந்த 2 வருஷம் வெயிட் பண்ணியிருந்தாருன்னா இவருக்கு வந்து வரப்போற அமௌண்ட் வந்து $379, ரைட்? 300. அப்போ ஒரு $50 கூட இருக்கு. இது எப்போ கிடைக்க போகுது? லைஃப் டைம் அவருக்கு கிடைக்க போற ஒரு விஷயம். 2 வருஷம் வெயிட் பண்றதுல அவருக்கு லாபம் இருக்க வேண்டாம், அவர் வெயிட் பண்ணலாம், ரைட்? இல்லாட்டி இந்த அமௌண்ட்டை அவர் என்ன சொல்ல போறார்? You lose பண்ண போறார், ரைட்? அப்ப இப்போ வந்து இவர் வந்து சரி, இப்ப ஸ்ரீலங்கால இப்ப இன்றைக்கு ரிட்டையர் பண்ணி இவர் போயிட்டாருன்னா இவருக்கு 1050 ரூபா வருது. 1700 ரூபா இப்போ 6 மந்த்துக்கு வரும். 6 மாசம் முடிகிற நேரம் அதை நிப்பாட்டிடுவாங்க. அப்ப மற்ற இதுவும் கிடைக்காது. ஏண்டா இது ஓஎஸும் கிடைக்காது. அப்போ ஒன்லி சிபிபி மட்டும் தான் கிடைக்கும். 717 ரூபா கிடைக்கும். அதுல 75 வீதத்தை தான் வந்து அவங்க நான் ரெசிடென்ட்ஸுக்கு கொடுப்பாங்க. அப்ப நான் ரெசிடென்ட்ஸ் வார நேரம் வந்து 75% கிடைக்கும். ஆனால் 25% வித் ஹோல்டிங் இல்லை, அது ஃபைனல் டேக்ஸ் அவங்க அறிவிச்சு அவங்க விட்டுருவாங்க. ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க நீங்க திருப்பி வர மாட்டீங்க, இல்லை திருப்பி டேக்ஸ் செய்ய மாட்டீங்க, ரைட்? நான் அதை பத்தி பிறகு நான் சொல்றேன் என்ன என்ன நடக்குது. அதான் அந்த நான் ரெசிடென்ட் டேக்ஸ், ரைட்? ஸோ இப்போ அந்த 20 இயர்ஸ் ரூலையும் விளங்கப்படுத்திட்டேன். ஓகே, இப்போ இந்த பாப்போம். இப்போ நான் அப்போ அவருக்கு சொல்றேன், ஓகே இப்போ நீங்களே உங்களுக்கே புரியுது. இப்போ நீங்க 2 வருஷத்தை நீங்க எப்படியா கடத்திடுங்க. எப்படி இப்போ நெக்ஸ்ட் மந்த் போனீங்கன்னா ஓகே ஒரு 4-5 மாசம் இருந்துட்டு வந்துருங்க. வந்துட்டு திரும்ப ஒரு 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 வருஷம் ஒரு 8 மாசம் இருந்து திரும்ப போயிட்டு 6 மாசம் இருந்து திரும்ப வந்துருங்க. வந்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட 2 இயர்ஸா நீங்க ஒரு 6-6 மாசம் வெளியில இருந்துட்டு 5-6 மாசம் இருந்தீங்கன்னா நீங்க அந்த 183 நாள் இலங்கை இந்த கனடால இருந்தா தான் அது ரெசிடென்சி ஸ்டேட்டஸா இருக்கிற பீயிங் ரெசிடென்டா இருந்தா அதான் அவங்களோட ரிக்யர்மெண்ட். அப்ப அந்த ரிக்யர்மெண்ட்டை மெயின்டைன் பண்றபடியால உங்களோட சோசியல் செக்யூரிட்டியோ அதோ அவங்க கட் பண்ண மாட்டாங்க, ரைட்? அதே நேரத்தில் நீங்க அந்த 1700 எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு முறை இருந்துடலாம், ரைட்? அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் கிடைக்கும். இது என்ன OAS 379 பென்ஷனும் வந்து 830ஆ மாறிடும். ஸோ டோட்டலாக 1200. இப்போ இந்த 1700 டாலர் கிடைச்சோன்னே இப்போ இவர் திரும்ப இதை விட்டுட்டு ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டாருண்டா, ஓகே, அவர் வந்து டிசைட் பண்றாரு வந்து நான் ஸ்ரீலங்கால போய் செட்டில் ஆக போறேன், அப்ப நான் ரெசிடென்ட் நீங்க வேணுமெண்டா அறிவிக்கலாம். அறிவிச்சிங்கன்னா உங்களுக்கு லேஸ், ரைட்? ஸ்டில் அவங்க 6 மந்த் உங்களுக்கு கண்டினியூஸா பே பண்ணிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு எது எது எலிஜிபிளோ அதை பே பண்ணுவாங்க. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல வர 2027ல பாத்தீங்கன்னா இது ரெண்டையும் கூட்டினா 1200 ரூபா இருக்கு. இதுல 75 வீதமான 907 ரூபாயை அவங்க வந்து பேங்க் அக்கௌண்ட்ல அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க, ரைட்? இது மந்த்லி வந்து கொண்டிருக்கும், ரைட்? அதுக்கப்புறம் எவ்ரி இயரும் அது அந்த அந்த இதுகள் கூடிக்கொண்டிருக்கும். என்னது, இன்ஃப்ளேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த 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 மந்த்லி இன்கமும் கூடிக்கொண்டே கூடிக்கொண்டே இருக்கும் இன்ஃப்ளேஷனோட, ரைட்? அப்ப இதெல்லாம் முடிச்ச பிறகு வந்து நீங்க என்ன செய்யலாம்டா வந்து இப்ப இதால இப்ப சில பேர் வந்து என் ஸ்ரீலங்காவுக்கு ஏதாவது நன்மை இருக்குமான்ற கேட்கிற நேரம் உண்மையா ஒரு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். இப்ப நீங்க காசு அனுப்புறதால அந்த காசு வந்து நீங்க இடையில நின்றுட்டு நீங்க எக்ஸ்சேஞ்சுக்குள்ளால தான் போக போகுது. அப்ப அந்த டாலர் வந்து அவங்க அந்த கண்ட்ரிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் அவங்க என்ன பர்ச்சேஸ் பண்றேன்னா அந்த காசை அதுல இருந்து வாங்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்க இப்ப வளமையா நீங்க காசு அனுப்புறீங்க, உண்டியல் அப்படி எல்லாம் நீங்க அனுப்புறீங்க, ரைட்? ஸோ அதை பத்தி நான் உங்களுக்கு பிறகு சொல்றேன். அதுக்கு முன்னால இந்த டாக்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஓகே, இப்போ வந்து இப்ப நீங்க இப்ப சரி நீங்க போயிட்டு ஸ்ரீலங்கால இதை கலெக்ட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிற நேரம் இப்ப ஸ்ரீலங்காவோ இந்தியாலையும் சரி, ரைட்? எங்க தமிழாக்கள் எங்க இருக்கீங்களோ எங்க போனாலும் சரியா, நான் மிஸ் பண்ணிட்டேன் நான் ஸ்ரீலங்காண்டபடியால இலங்கை, இந்தியா, சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு பல நாடுகளுக்கு நீங்க வந்து சிங்கப்பூர் இங்கெல்லாம் வந்து நீங்க வந்து போயிட்டு நீங்க கலெக்ட் பண்ற நேரம் இந்த 20 இயர்ஸ் ரூல் தேவைப்படும், ரைட்? அப்ப நீங்க பாத்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் சிங்கப்பூர் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் செக் it. Okay, anyway அப்ப அதை நீங்க இது பண்ணீங்கன்னா இப்ப அதுல வந்து 75% கிடைச்சிடும். இப்ப இந்த இயருக்கு நீங்க டேக்ஸ் செய்து முடிச்ச பிறகு நீங்க பின்ன இந்த இப்ப கவர்மெண்ட் உங்கள்ட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாது வந்து நீங்க இங்க வந்து டேக்ஸ் செய்யணும். ஆனா உங்களுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்கு, நீங்க வேணுமெண்டா கனேடியன் இன்கம் இருக்கப்படியால உங்களுக்கு வந்து எலெக்ட் பண்ணிட்டு நீங்க டேக்ஸ் பண்ணலாம். அதாவது நீங்க அதுல ஒரு சிஆர்ஏல ஒரு ஃபார்ம் இருக்கு, அதை ஃபில் பண்ணிட்டு நீங்க வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணலாம். அப்படி நீங்க டேக்ஸ் ஃபைல் பண்ணீங்கன்னா டோட்டல் இன்கம் 1200 ரூபான்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 2024,000 ரூபா வரும். ஆனா உண்மையா ஒரு ஆள்கிட்ட இப்போ 65 வயசுக்கு மேல் உள்ள ஆட்களுக்குரிய டாக்ஸ் கிரெடிட்ஸ் இருக்கு, ரைட்? அதான் பர்சனல் கிரெடிட் வந்து 15,000 16,000 வருது. அது மட்டுமன்று இல்லாம உங்களுக்கு ஏஜ் அமௌண்ட் ஒன்று இருக்கு 9,000. அப்ப அதையும் சேர்த்தா கிட்டத்தட்ட ஒரு 25,000 வரைக்கும் அவங்களுக்கு ஒரு டாக்ஸுமே வராது, ரைட்? இல்லை 100 ரூபாய் 200 ரூபா தான் டாக்ஸ் வரும். அப்ப என்ன செய்யலாம் வேண்டாம் வந்து அவங்க வந்து கட்டாயம் எண்ட் ஆஃப் the year அவங்க டாக்ஸை ஃபைல் பண்ணாங்கன்னா இந்த பேலன்ஸ் 900னா 300 படி இருக்க பேலன்ஸ் இருக்குல்ல, அந்த பேலன்ஸ் வந்து திரும்பி அவங்களுக்கு வந்து டாக்ஸ் ரிட்டர்னா கிடைக்கும். அதாவது அவங்க ரெக்யர்மெண்ட் வந்து 90% of the income should be from Canada, right? அப்படி இல்லாட்டி நீங்க அந்த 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 ஃபைனல் டாக்ஸ் ரிட்டர்ன்ல ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு. அதர்வைஸ் இப்போ நீங்க ரிட்டையர் பண்ணீங்கன்னா அநேகமா உங்களுக்கு வேற இன்கம் இல்லாட்டி so it's going be 90% from there. அப்ப நீங்க அதை டாக்ஸ் பண்ணி நீங்க திரும்பவும் அதை கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ இதை தவிர உங்களுக்கு வேணுமெண்டா ப்ரைவேட் பென்ஷன் பிளான் இருக்கலாம், இல்லாட்டி RRSP இருந்து அதை ரிஃபுக்கு மாற்றி எவ்ரி இயர் நீங்கள் எடுக்கக்கூடிய தேவை வரலாம். இப்படியெல்லாம் இருக்கலாம், ரைட்? இப்போ இதெல்லாம் அடிஷனல். நான் இது ரெண்டோட ஒர்க் எப்படி ஆகும்ன்றதை பற்றி நான் விளங்கப்படுத்துறேன். இன்கேஸ் இதான் உங்களோட ஃபைனல் ஒன்லி இருந்துச்சுன்னா இதுக்குரிய டாக்ஸேஷன் இப்படித்தான் இருக்கும். அதே இடத்துல நாட்டுக்கு என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ அனுப்புறதால உங்களுக்கு அந்த டாலர் அமௌண்ட் இருக்கும். அந்த டாலரை வச்சுக்கொண்டு அவங்க திரும்ப ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ரைட்? இப்போ அதான் வந்து நீங்க நேரடியாக காசு சும்மா உண்டியலுக்குள்ளால அனுப்புறதுக்கும் நீங்க பேங்க்லால அனுப்புறது, ஏன் இப்போ அநேகமா கவர்மெண்ட்லாம் என்கரேஜ் பண்ணுது சென்ட் த்ரூ the bank என்னத்துக்கு சொல்றதுக்கு காரணம்டா, அவங்களுக்கு வந்து ஃபாரின் கரன்சி தேவை வழியில ஏதாவது பர்ச்சேஸ் பண்றதுக்கு. இப்போ அவங்களுக்கு ஸ்ரீலங்காக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்டா அவங்க வாங்கிக்கிருவாங்க. ஸோ அதனால அதுவும் அந்த அந்த நீங்க அனுப்புற நாட்டுக்கு ஒரு நன்மை. இப்போ நீங்க அனுப்புற நாட்டுல உள்ள ஆட்களுக்கு கூட காசு வேணுமெண்டா நீங்க மேபி ஒரு $3 3 rupees 4 rupees கூட வரும்னு நினைக்கிறேன் நீங்க உண்டியலுக்குள்ளால அனுப்புனீங்கன்னா. பட் அதர்வைஸ் அந்த ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு 2000 ரூபா 3000 ரூபா குறையும் நீங்க கொடுக்குற ஆளுக்கு கொடுக்குற மேபி உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவா இருக்கலாம். பட் அதே நேரத்துல வந்து அது சில நேரங்களில் உங்களுக்கு உண்மையாக உதவி செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா it's okay, நீங்க you could send through the bank. அது வந்து அந்த நாட்டுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிற மாதிரி நீங்க யோசிக்கலாம். எண்ட் ஆஃப் the டே இப்போதைக்கு ஸ்ரீலங்கால ஓரளவு மக்கள் ஓரளவு ஐக்கியமாகவும் அன்பாகவும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் உதவியாகவும் இருக்கிறது வந்து உண்மையாவே எல்லாருக்கும் ஒரு நல்ல விஷயம். இதுல எவ்வளவு காலம் தான் நாங்க வாழ போறோம். வாழ்ற காலத்துல ஓரளவு மற்றவனோட சண்டை பிடிக்காம இருந்தா எங்களுக்கு எங்கட பீஸ் தான் எங்களுக்கு கூட, ரைட்? எங்கட அதாவது வந்து எங்கட அமைதியை வந்து நாங்க கெடுத்துக்க கூடாதுன்றது தான் மிக மிக முக்கியமான. இந்த வயசு வார நேரம் இந்த சிந்தனைகள் தான் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எனிவே மிக்க நன்றி இந்த காணொலியை கேட்டதுக்கு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா 4 பேருக்கு அனுப்பணும்னு யோசிச்சிங்கன்னா அனுப்புங்க. அதே நேரத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். இது காந்தி. Thank you.